இந்தியாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக கடுமையாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வதற்கான வாய்ப்பு தற்போது இருக்கிறது. மீண்டும் பல மடங்கு வரியை போட்டு இந்தியாவை மிரட்ட பார்க்கிறார் trump. ட்ரம்பிடம் நம் modi அரசு என்ன பேச இருக்கிறது, என்ன மாற்றம் நிகழ இருக்கிறது, இந்த காணொலியில் பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கடுமையான அதிருப்தியில அமெரிக்க அதிபர் trump இந்தியா மீது வரிகளை உயர்த்தி இருக்கிறார். இந்தியாவில் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது வரி என்பது அதிகபட்சமாக தற்போது 25% வரி அதிகமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது ஒரு 100% வரையும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தற்போது பார்க்கப்படுகிறது. அப்ப அடிப்படையில் என்ன சிக்கல் அப்படின்னா, உக்ரைன் மீது போர் நடத்தி கொண்டிருக்கிறது Russia என்பதை தாண்டி இந்த போர் நடக்கிற வேளையில் இந்தியா மிக குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை விலைக்கு வாங்கி அதை பெட்ரோலாக மாற்றி இந்தியாவில வெளி சந்தையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இது நடந்துட்டு இருக்கு. அப்ப குறைவான விலையில பெட்ரோலை தயாரிக்கிறீங்க, Russia விடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குகிற பொழுது குறைவான விலையில அதை நீங்க நாட்டு மக்களுக்கு கொடுக்கலாம். அதை கொடுப்பதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஒருபோது முன்வரவில்லை. ஆனாலும் அதை வெளிச்சந்தையில குறிப்பாக பிரதமர் modi அவர்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள், பெரும் முதலாளிகள், அதானி அம்பானி மாதிரியான நபர்களுக்கு இந்த கச்சா எண்ணெயை கொடுத்து பெட்ரோலாக மாற்றி அவற்றை அதிக விலையில் வெளிச்சந்தையில் விற்கிற வேலையை தொடர்ந்து ஆளுகிற அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது எதிர்க்கட்சியுடைய குற்றச்சாட்டு. குறைவான விலையில வாங்கும் பொழுது கூட மக்களுக்கு அதில் லாபம் கிடைக்கல, ஆனால் பெரும் முதலாளிகளுக்கு லாபம் கிடைக்கிறது. இந்த பெரும் முதலாளிகள் யார்? இன்றைக்கு இருக்கக்கூடிய modi அரசுக்கு பெரும் உதவியாக நிதி கொடுத்து உதவக்கூடியவர்கள். எப்படி தேர்தல் பத்திரம் மூலமாக பெரிய அளவுக்கு நிதி கொடுத்து உதவக்கூடியவர்கள். இப்ப trump அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போர்ல உக்ரைன் மக்களை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம பிரதமர் கச்சா எண்ணெயை விலைக்கு வாங்கி அதை மக்களுக்கு பயன்படுற அளவுல கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கல, ஆனா வெளி சந்தையில அதிக விலையில விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். இது தவறு அப்படின்னு நம் நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசல, trump மிக கடுமையாக பேசியிருக்கிறார். எனவே உறுதியாக இந்த மாதம் 25% வரி உறுதி. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்ப திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள்ல பெருமளவுல ஆடைகள் உற்பத்தி செய்யப்படுகிறது, ஆயத்த ஆடைகள்னு வைங்க. அந்த ஆடை உற்பத்தி செய்யப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது அங்கு கூடுதலாக வரி விதிக்கப்படும். அப்ப நுகர்வோர்கள் அந்த பொருளை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கூடுதலாக 25% பணம் கொடுத்து அந்த பொருளை வாங்கணும். அப்ப என்ன ஆகும்? 10 பொருள் 10 ஆடை வாங்கணும்னு ஒரு குடும்பம் முடிவு பண்ண அந்த இடத்துல 5ஓட நிப்பாட்டிப்பாங்க, 5 போதுமானது. அப்ப அங்க குறையும். அப்ப நுகர்வோர் பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நிலைமை குறையுமே ஆனால் இந்த இடத்துல ஆர்டர் வருது இல்லையா, இப்ப வந்து இந்த பர்ச்சேஸ் ஆர்டர்னு வாங்க, பிஓன்னு வாங்க, அந்த ஆர்டர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஆர்டருடைய எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்கும், குவாண்டிட்டி குறையும், பெரிய அளவுல குவாண்டிட்டி குறையும், வால்யூம் குறைய ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இங்க உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் தேங்க ஆரம்பிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இது அடிப்படையிலான சிக்கல். தமிழ்நாடு அல்ல, இந்தியா முழுக்க இந்த பாதிப்பு இருக்கிறது. என்னென்ன பொருள் எல்லாம் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிறதோ அந்த பொருட்களுக்கு 25% வரி உறுதி அப்படின்னு trump தெளிவா இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி இது பின்னாளில் 100% மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த 2019 அமெரிக்காவில் ஒரு முக்கியமான நகரங்கள்ல modi அவர்களை அழைத்து ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். அதற்கு பிறகு இங்க இந்தியாவுக்கு அகமதாபாத்ல நமஸ்தே trump என்ற நிகழ்ச்சியை நடத்தி அமெரிக்காவுடனான ஒரு உறவை ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு புலாகித்து கொண்டாடினார் modi அவர்கள். கிட்டத்தட்ட trump modi அவர்களுக்கு இடையேயான ஒரு உறவு ஆரோக்கியமாக கடந்த காலம் வரை இருந்தது, இன்று வரை கூட இருக்கலாம், அது மறைமுகமாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை மோசமாக இருப்பதாக தான் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. எனவே இதன் மூலமாக Russia விடம் நீங்க பெட்ரோல் கச்சா எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஒரு பக்கம் வரி கூடுதலாக போடுவதற்கும் சிக்கல் இருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்படுமானால் பெட்ரோல் டீசல் மீதான விலை மிக கடுமையாக ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இந்திய மக்களுடைய பெரும் கவலையாக இருக்கிறது. இதுல குறிப்பா நம்ம தரப்புல இருந்து சொல்லப்படுவது 2024 ஐரோப்பிய ஒன்றியம் Russia வுடன் 67.5 பில்லியன் யூரோ மதிப்பிலான இருதரப்பு வர்த்தகத்தையும் கொண்டிருந்தது. ஐரோப்பா Russia வர்த்தகத்தில் உரங்கள், சுரங்க பொருட்கள், ரசாயனங்கள், இரும்பு மற்றும் எஃகு, அதை தாண்டி இயந்திரங்கள், போக்குவரத்து உபகரணங்களும் இதுல அடங்கும். அமெரிக்காவும் அணுசக்தி தொழிலுக்கு யுரேனியம், அதன் மின்சார உற்பத்தி தொழிலுக்கு பல்லேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனம் ஆகியவற்றை Russia விலிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்கிறது. இந்த விவகாரத்தில் இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றது என்பது இந்திய தரப்பில் இருக்கக்கூடிய வாதமாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் பல பொருட்களை Russia விலிருந்து இறக்குமதி பண்றீங்க, யார்? ஐரோப்பாவும் அமெரிக்காவும். ஆனால் இந்தியாவை மட்டும் குறிவைப்பது தவறு அப்படின்றது நம்ம தரப்புல இருந்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இன்னும் பல வேலைகளை trump அவர்கள் தொடங்கி இருக்கிறார். இந்த ஆட்டம் நாளடைவில் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கிற பட்சத்தில் Russia விலிருந்து வாங்கக்கூடிய பெட்ரோலிய பொருட்களுக்கான இறக்குமதியை இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கைவிடுமையானால் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பெட்ரோல் டீசல் விலை ஏற்கனவே சொன்னபடி உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் பாகிஸ்தானை அமெரிக்கா கொம்பு சீவி விடுவதாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு நட்பு உறவோட தற்போது பாகிஸ்தானோடு அமெரிக்கா நெருங்கி பழகி இந்தியாவுக்கு எதிரான எதிர்நிலையில் இன்னும் கூர்மைப்படுத்துவதற்கான வாய்ப்பை பாகிஸ்தான் இந்தியாவுடைய பகையை கூர்மைப்படுத்துகிறான வாய்ப்பையும் trump அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பது சர்வதேச அளவில் பார்க்கப்படுகிற செய்தியாக இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக ட்ரம்புடைய கோபம் கடைக்கோடி தமிழ்நாடு வரை பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இதை தாண்டி ஏற்கனவே சொன்னது போல பெட்ரோல் டீசல் விலை மிக கடுமையாக உயர்வதற்கான வாய்ப்பும் இருப்பது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.